வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பேச போற தலைப்பு உங்க வாழ்க்கையோட நிம்மதியையும் உங்க குடும்பத்தோட கௌரவத்தையும் தீர்மானிக்க போற ஒரு மிக முக்கியமான விஷயம். சொந்தம் இல்லாம நாம வாழ முடியாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஆனா அதே பெரியவங்க இன்னொன்னு சொல்லிருக்காங்க, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அது நம்ம உறவுகளுக்கும் பொருந்தும். நம்ம வாழ்க்கையில வர சொந்தக்காரங்க கிட்ட நாம ரொம்ப எமோஷனலா பேசி சில ரகசியங்களை கொட்டிடுவோம். ஆனா நாம கொட்டுற அந்த ஒரு சின்ன விஷயம் நாளைக்கு நமக்கே எதிரா ஒரு பெரிய ஆயுதமா மாறும்னு நாம அப்போ நினைச்சு பார்க்க மாட்டோம். இந்த வீடியோல உங்க சொந்தக்காரங்க கிட்ட நீங்க எக்காரணத்தை கொண்டும் சொல்லக்கூடாத அந்த பத்து ரகசியங்களை பத்தி விரிவாக பார்க்க போறோம். இதுல ஏதோ ஒரு பாயிண்ட் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடந்திருக்கும். சோ வீடியோவை முழுசா பாருங்க. ஒன்னு, உங்கள் உண்மையான வருமானம் மற்றும் சொத்து விவரங்கள். முதல் விஷயம் உங்க பேங்க் பேலன்ஸ் மற்றும் வருமானம். ஏன் இத சொல்லக்கூடாது? ஒரு விசேஷத்துக்கு போறீங்க, ஒரு சொந்தக்காரர் கேக்குறாரு, தம்பி இப்ப சம்பளம் எவ்வளவு வருது? நீங்க பெருமையா உங்க உண்மையான சம்பளத்தை சொல்றீங்கன்னு வைப்போம். அங்கேயே ரெண்டு விதமான மனநிலை உருவாகும். ஒன்னு, அவருக்குள்ள ஒரு சின்ன பொறாம வரும். ரெண்டாவது, கொஞ்ச நாள் கழிச்சு அவருக்கு ஒரு பண தேவை வரும்போது முதல்ல உங்க ஞாபகம்தான் வரும். நீங்க அன்னைக்கு கடன் கொடுத்தா நீங்க நல்லவர். ஒருவேளை உங்களுக்கே ஒரு எமர்ஜென்சி, உங்களால குடுக்க முடியலன்னா அவன் என்ன அவ்ளோ பெரிய ஆளா, லட்ச லட்சமா சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம், ஒரு மனுஷனுக்கு உதவ தெரியல அப்படின்னு ஊர் பூரா தப்பா பேசுவாங்க. உங்க வருமானம் எப்பவும் கடவுள் புண்ணியத்துல குடும்பம் ஓடுது, மத்தபடி சேமிப்புன்னு பெருசா இல்ல அப்படின்னு இருக்கட்டும். ரெண்டு, கணவன் மனைவிக்கு இடையே நடக்கும் சண்டைகள். தம்பதிகளுக்குள்ள சண்டை வராத வீடே கிடையாது. ஆனா அந்த சண்டைய தீர்க்கிறதுக்கு நாம பண்ற பெரிய தப்பு அதை தேடி போய் நம்ம ரத்த சொந்தத்துக்கிட்ட சொல்றது. அவர் இப்படி பேசுறாரு, அவ இப்படி செய்றா அப்படின்னு நீங்க சொல்றது ஒரு புகார். ஒரு வாரம் கழிச்சு நீங்க உங்க துணை கூட சமாதானம் ஆகிடுவீங்க. ஆனா நீங்க சொன்ன புகாரை கேட்ட உங்க சொந்தக்காரங்க அத மறக்கவே மாட்டாங்க. ஒவ்வொரு முறையும் உங்க துணைய பாக்கும்போது ஒரு ஏளனமான பார்வையோடவே பாப்பாங்க. இவன் பொண்டாட்டிய கொடுமைப்படுத்துறவன், இல்ல இவ புருஷன மதிக்காதவ அப்படின்னு ஒரு முத்திரைய உங்க குடும்பத்து மேல குத்திருவாங்க. மூணு, எதிர்கால திட்டங்கள் மற்றும் லட்சியங்கள். மூணாவது விஷயம் உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகள். நீங்க ஒரு புது பிசினஸ் ஆரம்பிக்க போறீங்களா, இல்ல ஒரு புது கார் வாங்க போறீங்களா, இல்ல உங்க பிள்ளைய வெளிநாட்டுக்கு அனுப்ப போறீங்களா, இது எதுவா இருந்தாலும் அது நடந்து முடியிற வரைக்கும் யார்கிட்டயும் சொல்லாதீங்க. சைக்காலஜி என்ன சொல்லுதுன்னா, ஒரு இலக்க நீங்க வெளியில சொல்லிட்டா உங்க மூளைக்கு அந்த இலக்க அடைஞ்ச மாதிரியான ஒரு போலி திருப்தி கிடைச்சிருமா. அதனால உங்களோட உழைப்பு குறைஞ்சிடும். அது மட்டும் இல்லாம வேண்டாதவங்க பார்வைன்னு ஒண்ணு இருக்கு. உங்க வளர்ச்சிய பார்த்து பொறாமப்படுற ஒருத்தரோட நெகட்டிவ் வைப்ரேஷன் உங்க வேலைய தடை பண்ணலாம்.
இந்த வீடியோல உங்க சொந்தக்காரங்க கிட்ட நீங்க எக்காரணத்தை கொண்டும் சொல்லக்கூடாத அந்த பத்து ரகசியங்களை பத்தி விரிவாக பார்க்க போறோம். இதுல ஏதோ ஒரு பாயிண்ட் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடந்திருக்கும். சோ வீடியோவை முழுசா பாருங்க. நாலு, உங்கள் பலவீனங்கள் மற்றும் மனப்பயங்கள். நாம எல்லாருமே ஒரு கட்டத்துல எமோஷனலா உடைஞ்சு நிப்போம். அப்போ நம்ம சொந்தக்காரங்க கிட்ட எனக்கு ஒருத்தர் முன்னாடி நின்னு பேச பயமா இருக்கு, இல்ல எனக்கு பணத்தை நிர்வாகம் பண்ண தெரியல அப்படின்னு நம்ம குறைகளை சொல்லுவோம். நாளைக்கு உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு மனஸ்தாபம் வரும்போது நீங்க சொன்ன அதே குறைய வச்சு உங்களை எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்துவாங்க. உனக்கு தான் இது தெரியாதே, நீ எதுக்கு பேசுற அப்படின்னு கேட்பாங்க. உங்க பலவீனத்தை நீங்களே அவங்களுக்கு ஒரு ஆயுதமா சொல்லிக் கொடுக்காதீங்க. அஞ்சு, பிள்ளைகளின் படிப்பு மற்றும் ஒப்பிடுதல். சொந்தக்காரங்க ஒன்னா சேர்ந்தாலே வர்ற முதல் கேள்வி, உங்க பையன் என்ன படிக்கிறான், எவ்ளோ மார்க்கு? உங்க பையன் கம்மியா மார்க் எடுத்திருந்தா, அச்சச்சோ என் பொண்ணு பாருங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட் அப்படின்னு உங்க பையன் முன்னாடியே பேசுவாங்க. இது அந்த பையனோட மனநிலையை எவ்ளோ பாதிக்கும்னு யோசிச்சிருக்கீங்களா? அதே மாதிரி உங்க பிள்ளைங்க ரொம்ப புத்திசாலியா இருந்தா அதையும் ரொம்ப பெருமையா பேசாதீங்க. ஏன்னா மத்த சொந்தக்காரங்க பிள்ளைங்களோட ஒப்பிட்டு பார்த்து ஒரு மனக்கசப்ப உருவாக்கும். மார்க் எவ்வளவு அப்படின்னு கேட்டா ஏதோ பாஸ் பண்ற அளவுக்கு படிக்கிறான் அப்படின்னு சிம்பிளா முடிச்சிடுங்க. ஆறு, உங்கள் கடந்த கால தவறுகள். நிறைய பேர் நான் இப்போ மாறிட்டேன் அப்படின்னு காட்டுறதுக்காக சின்ன வயசுல நான் இப்படி இருந்தேன், அந்த தப்பு பண்ணேன் அப்படின்னு பழைய கதைய சொல்லுவீங்க. ஆனா சொந்தக்காரங்க உங்களை இன்னைக்கு இருக்கிற நல்ல ஆளா பார்க்க மாட்டாங்க. மனுஷன் மாறக்கூடியவன் தான், ஆனா உறவுகள் எப்பவும் உங்களை ஒரு பழைய கண்ணாடியால தான் பாப்பாங்க. அன்னைக்கு அப்படிதானே இருந்தா, இப்ப என்னமோ பெரிய யோக்கிய மாதிரி பேசுறான் அப்படின்னு குத்தி காட்டுவாங்க. கடந்த காலம் ஒரு மூடிய புத்தகம், அதை திறக்காதீங்க. ஏழு, மற்றவர்கள் உங்களை பற்றி சொன்ன குறைகள். உதாரணத்துக்கு உங்க சித்தி உங்களை பத்தி ஏதோ தப்பா சொல்லியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். அத உங்க அத்தை கிட்ட போய் அவங்க என்னை பத்தி இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா நீங்க சொல்றது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி பரவி பெரிய குடும்ப சண்டையில போய் முடியும். கடைசில நீங்க தான் மூட்டி விட்டீங்க அப்படின்னு பழி உங்க மேல வரும். யாரு என்ன சொன்னாலும் அத உங்க காதோட நிறுத்திக்கோங்க. எட்டு, மருத்துவ விவரங்கள் மற்றும் நோய்கள். உங்களுக்கு ஏதோ ஒரு உடல்நலக் குறைவு இருக்குன்னு வச்சுப்போம். அதை எல்லா சொந்தக்காரங்க கிட்டயும் சொல்லாதீங்க. சில பேர் ஆறுதல் சொல்றேன்னு சொல்லி உங்களை ஒரு நோயாளியாவே முத்திரை குத்திருவாங்க. பாவம் அவனுக்கு உடம்பு முடியல, அவனால இது முடியாது அப்படின்னு உங்க திறமைய அவங்க பரிதாபமா பார்க்க ஆரம்பிப்பாங்க.
Ні, мені подобається так, як ви от стоїте.
பரிதாபம் ஒரு கட்டத்துல உங்க சுயமரியாதைய காயப்படுத்தும்.
Так, тільки лялю не перекриваємо.
ஒன்பது, அடுத்தவர்களின் ரகசியங்கள்.
Ви за лялю зайдіть.
உங்ககிட்ட யாராவது ஒரு நண்பரோ இல்ல வேற ஒரு சொந்தமோ ஒரு ரகசியத்தை சொல்லியிருக்கலாம்.
О, отак, буквально трішечки. Так, дивимось.
அதை இன்னொரு சொந்தத்துக்கிட்ட கதையா சொல்லாதீங்க. ஏன்னா அப்படி சொன்னா இவரு அடுத்தவங்க ரகசியத்தையே காப்பாத்தல, நம்ம ரகசியத்தை எப்படி பாதுகாப்பாரு அப்படின்னு உங்க மேல இருக்கிற நம்பகத்தன்மை போயிடும்.
Е, ні, от якраз дуже кльово. Так, дивимось.
உங்களை ஒரு புறம் பேசுபவர் அப்படின்னு முத்திரை குத்திருவாங்க.
பத்து. ஆடம்பர செலவுகள் மற்றும் பகட்டு. கடைசியான விஷயம் உங்க வாங்குற விலை உயர்ந்த பொருட்கள். நீங்க ஒரு புது ஃபோன் வாங்கலாம், இல்ல ஒரு புது நகை வாங்கலாம். அதோட விலைய சொல்லி ரொம்ப பெருமைப்படாதீங்க. இது மத்தவங்களுக்கு தேவையில்லாத பொறாமைய உண்டாக்கும். அந்த பொறாமை உங்க மேல ஒரு நெகட்டிவ் வைப உருவாக்கும். அவங்களுக்கு என்ன காசு கொட்டுது அப்படின்னு மத்தவங்க மனசுல எண்ணம் வர்றது உங்க வளர்ச்சிக்கு நல்லதில்ல. சொந்தம் இல்லாம நாம வாழ முடியாதுதான். ஆனா அந்த சொந்தத்துல யாரு நம்ம நலம் விரும்பி, யாரு நம்ம வளர்ச்சிய பார்த்து பொறாமப்படுறாங்கன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் நம்ம நாம பாதுகாத்துக்க சில எல்லைகள் அவசியம். கிணத்துல இருக்கிற தண்ணி மாதிரி தான் உறவுகளும். தள்ளி நின்னு பார்த்தா அது நமக்கு தாகம் தீர்க்கும். உள்ள குதிச்சா அது நம்மளையே முழுங்கிடும். இந்த வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்ல எது உங்க வாழ்க்கைக்கு பொருந்துதுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் இத ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.